சண்டே. ஸோ பதினாடி வந்து நாங்கள் சர்ச்சுக்கு ரெடியாக நிற்கிறோம். அவுட்ஃபிட் வந்து ஃபுல் பிளாக்.
அவர் சமூகத்திலே அன்பே அவர்.
நல்ல ஒரு காரசாரமான கூட தானே.
ஆனால் நல்ல கஞ்சாவும் நல்ல வித்தா இதாக இருக்கு, நல்லா இருக்கு, வாசம் எல்லாம் நல்லா இருக்கு.
எங்களோட அக்கா அந்த கூழை வந்து குடிச்சு காட்ட போறீங்க எப்படி டேஸ்டா இருக்கேன்னு. கிருஷ்ணா எப்படி இருக்கு கூழ்? நல்லா இருக்கு. அப்புறம் அவர்கிட்ட மனசு எங்க?
Welcome to jolly vlog. நான் உங்கள் சார். நம்ம எங்கே ரெடியாக நிற்கிறேன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி சண்டே. ஸோ பதினாடி வந்து நாங்கள் சர்ச்சுக்கு ரெடியாக நிற்கிறோம். போன ஞாயிறும் போகலை. அப்போ அதனால இன்றைக்கும் வந்து கிளைமேட் எல்லாம் பார்த்தா உண்மைக்குமே நல்லா சூப்பராக இருக்குது. வெயிலெல்லாம் மறிச்சு எந்த விதமான மழை அப்படி எதுவுமே இல்லை. அப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டிசம்பர் மந்த் எடுத்துக்கொண்டாலே கிறிஸ்மஸ் வந்து ஹாப்பி கிறிஸ்மஸ். உண்மையாகவே ஒரு ஹாப்பியான மாதம் தான். அதாவது வந்து எங்களை மீட்டெடுத்த மீட்பர் பிறந்த மாதம். ஸோ அப்போ உண்மைக்குமே வந்து அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு வந்து டிசம்பர் செவன், அது வந்து எனக்கு உண்மைக்குமே இந்த ஏழாம் நம்பர்னாலே எனக்கு வந்து ஒரு லக்கி நம்பர். அண்ட் வந்து அது அதோட வந்து அது ஒரு டிவோஷனல் நம்பர்னு தான் சொல்லணும். அப்படி ஒரு இது இயேசுபாலன் பிறந்த நம்பர்னு சொல்லிட்டு. ஓகே, வந்து நம்ம பார்த்தீங்கன்னு சொன்னால் டிசம்பர் செவன் யாரெல்லாம் பிறந்த நாள் எதிர்கொண்டிருக்கிறீர்களோ அவங்களுக்கு என்னுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள். எப்போவுமே சுகபல ஆரோக்கியத்தோட சமாதானமாக சந்தோஷமாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே நாங்கள் இந்த உலகத்தில் ஜீவிக்கிறது அதாவது நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் தேவனுடைய சுத்த கிருபை தான். க உண்மைக்குமே என்ன சொல்கிறது, எத்தனையோ எத்தனையோ எங்களுக்கு விரோதமான எதிர்ப்புகள் சூழ்நிலைகள் நாளுக்கு நாள் அந்த மாதிரி உருவாகி கொண்டிருந்தாலும் எங்களுடைய அதாவது எலியாவின் தேவன் என் தேவன் என்று சொல்லிட்டு அந்த அதாவது வந்து காகத்தை கொண்டு போசிச்சதான தேவன் தான் இந்த உலக மத்தியிலே வந்து எவ்வளவு எதிர்ப்புகள் எங்களுக்கு இருந்தாலும் எங்களையும் இந்த ஜீவன் உள்ள ஒரு தேசத்துல வந்து வாழ வச்சு வழி நடத்தார் என்று சொல்லிக்க எங்களோட கடவுளுடைய கிருபை தான். உண்மையாக நாங்கள் வந்து அனுதினமும் வந்து கடவுளுக்கு நன்றியை சொல்லிட்டு இருக்கணும். எங்களை இயேசப்பா தேர்ந்தெடுத்தவர்கள், முன் குறித்திருக்கிறார், அழைத்திருக்கிறார், நீதிமானாக்கிருக்கார், மகிமைப்படுத்திருக்கிறார்னு சொன்ன மாதிரி இதெல்லாம் தான் எங்களுடைய வாழ்க்கையில தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்குது. ஆனாலும் என்ன உலகத்தில் இருக்கிற மத்தியில வந்து உலகத்தின் சுபாவத்தினால் மனுஷர் சாயல் இருக்கிற மக்கள்கள் வந்து அனாவசியமான பொறாமை விரோதங்கள் என்று சொல்லி எங்களில் கொள்கிறாங்க. இது எல்லாத்துக்குமே எங்களுடைய இயேசப்பாட கிருபை தான் எங்களை வந்து வாழ வைக்கிறது. அப்போ கண்டிப்பாக வந்து நாங்கள் இந்த நாளை கனப்படுத்துகிற நாளுன்னு சொல்லிட்டு தான் உண்மைக்குமே நான் அசட்டை பண்ணுறதே இல்லைன்னு கர்த்தருடைய நாளுன்னு சொன்னால் அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து போவேன். ஏசப்பா நீங்களும் இந்த எங்களை கைவிட்டா இந்த உலகத்தில் வந்து எவ்வளவோ உலக மனுஷர்கள் கைவிட்டாலும் ஜீவிக்கலாம், ஆனால் கடவுள் ஒருவர் மாத்திரம் கைவிடாமல் இருந்தாலே போதும். அப்போ அப்பேற்பட்ட ஒரு பெரிய ஒரு கிருபை தான் கடவுளுடைய கிருபை. இன்றைக்கு கூட நேற்றைய தினம் ஒரு காணொலியை பார்த்ததுல எனக்கு கொஞ்சம் சேடாக ஆயிட்டுது. அதாவது ஒரு வெளிநாட்டில் உள்ள ஒரு ஜெர்மனியில் ஒரு அக்கா ஒரு லிங்க் ஒன்று அனுப்பிட்டு போட்டிருந்தேன். ஸோ அதை பற்றியும் வந்து கதைக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் டைம் இல்லை. அங்கே வந்து அஸ்வின் ரெடி ஆகி கொண்டிருக்கேன். இப்போ நானும் அஸ்வின் நான் சர்ச்சுக்கு போக போகிறோம் அப்படின்னு. அப்போ கண்டிப்பாக வந்து போயிட்டு இன்றைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் காணொலியாக எங்களுடைய சண்டே ஸ்பெஷலாக நாங்கள் வந்து என்னெல்லாம் இன்றைக்கு எங்களோட சண்டே ரொட்டீனில் செய்ய போகிறோமோ அதைத்தான் காணொலியாக பார்க்க போகிறோம். ஸோ உண்மைக்குமே சண்டேன்னு சொன்னாலே எங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் டே தான். ஸோ இப்போ கூட எவ்வளவோ எங்களுக்கு சவாலான விஷயங்கள் இருந்தாலும் நான் வந்து ஹாப்பியாக இருக்கிறது காட் கிரேஸ்ன்னு தான் சொல்லணும். இப்போ ரெடியாகி நிற்கிறேன், டைம் போயிட்டுது. போயிட்டு வந்து இன்றைக்கு வந்து ஒரு நபரை பற்றி அவர் போட்ட காணொலியை பற்றி அதுலேருந்து ஒரு சில விஷயங்களை வந்து நான் எடுத்து சொல்லணும். என்ன சொல்ல வேண்டிய ஒரு தருணமாக இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ரெடி ஆகிட்டேன். வாங்க சர்ச்சு போயிட்டு வந்து மீதியான விஷயங்களை தொடரலாம். மெஷினும் இப்போ ரெடி ஆகிட்டேன். என்ன பாத்தியே இப்போ இன்றைக்கு அத்தையோட அவுட்ஃபிட் வந்து ஃபுல் பிளாக். ஏன்னா ஓகே, நான் நல்லா தானே இருக்குது. ஓகே, இப்போ நாங்கள் என்ன சொன்னால் ரெடி ஆகிட்டோம். அந்த மணியை பாருங்க என்ன எல்லாம் செய்கிறாருன்னு பார்த்தீங்களா இந்த ஷர்ட்டுகளை. ம் இன்றைய பாருங்க அங்கே கிளைமேட் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. நேற்று நாங்கள் கொஞ்சம் நைட் பயந்துட்டோமே. ரெண்டா அது அம்மா அடுத்து ஐயோ என்ன இன்றைக்கு சரியான இடியோட கூடிய மழை பெய்ய போதாம்னு சொல்லிட்டு கரண்ட் எல்லாம் நிப்பாட்டிட்டாங்க ரெண்டு சொன்னோன்னு நாங்கள் சரியாக பயந்துட்டோம். இங்கே நிற்காதேங்கோ, ஓடி போய் anu வீட்டை நில்லுங்கோ, உங்கள் பெரிய பேர் இவ்வளோ இதாக இருக்குன்னு இன்றைக்கு நல்ல காற்று மடிக்க போதாதுன்னு சொல்ல கொஞ்ச நேரம் பயந்துட்டோம். அது நேரம் கரண்ட் நின்றுட்டுது. நல்ல காலம் கரண்ட் நின்று எட்டு மணிக்கே வந்துட்டு தானே. அப்போ
அவன் நேரு சொன்ன மாதிரி எதுவுமே நடக்கலையே.
அதுதான். ஆனால் அப்படி நேற்று சொன்ன மாதிரி பயந்த மாதிரி எதுவுமே நடக்கவே இல்லைன்னு. அதுதான் நாங்கள் அடுத்து இந்த நாளை வந்து நாங்கள் பெருமதியான நாளாக தான் நினைக்கணும். இன்றைய நாள் எங்கள்ட கையில் கிடைக்கப்பெற்ற இந்த நாள் இதுதான் எங்களுக்கு எங்கண்ட கண்கண்ட இந்த நாள் தான் வேல்யூவான நாள். என்ன நாளைய நாளை குறித்து எங்களுக்கு தெரியாது. நேற்று நினைச்சிருப்போமோ என்ன, அதாவது இவ்வளோ தூரம் பயந்துட்டு இருந்த நாங்கள். அப்படி பயந்திருந்த எங்களுக்கு இன்றைய நாளே நிற்கிறோம்னு சொல்லிக்க ஸோ உண்மைக்குமே அதெல்லாம் சந்தோஷம். ஓகே, இப்போ நாங்கள் போவோம்.
எல்லாவற்றையும் முயன்றிருக்கிறாங்கப்பா. ஹalleluya, ஸ்தோத்திரம். Jesus, thank you Lord. Hallelujah. நாம கரம் அசைத்து அன்பை கூப்பிட்டு, கரம் அசைத்து அன்பை கூப்பிட்டு, அங்கே அவருடனே.
ஓகே, நாங்கள் வந்து சர்ச்சுக்கு சைக்கிளில் தான் போனாங்களே. அதாவது வந்து நான் ஒரு சைக்கிளில், மேஸ்வினும் அபியும் ஒரு சைக்கிளில் அப்படியே கிளியப்பான்னு சொல்லிட்டு எல்லோரும் போயிட்டு வந்து அப்படியே கிளியப்பா anu உடனே டீ குடிச்சு கொண்டிருக்கார். என்னையும் தான் கேட்டவா. அப்போ நான் எங்கேயும் காலை சாப்பாடு சர்ச்சு போனால் நாங்களே நான் தேடையில் தானே காலை சாப்பாடு. அப்போ அதனால நாங்களும் நிறைய சோர்ஸ் தான் வேண்டி கொண்டு நாங்கள் வேண்டி கொண்டு வந்துட்டு இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். ஸோ உண்மைக்குமே இன்றைக்கு எங்களுக்கும் வந்து ஒரு பிளஸிங் டே தான். ஸோ இப்படியே வந்து அடுத்தடுத்து எங்களோட சம்பவங்களை பார்ப்போம். எல்லோரும் சுட சுட இஞ்சி பிளேண்டியும் அப்புறம் வந்து இதை ஸ்பெஷலாக சொல்லி அந்த மேனோட ஃபேவரட் பிரேக்ஃபாஸ்ட் மோதகம். நீண்ட நாட்களுக்கு அப்புறம் நான் அண்டே தான் வேண்டிக்கேன் என் சொன்ன அனுமுறை சொல்லி கொண்டே இருக்க நாடி நல்ல மறு மறு ரோல். ஓகே, ம் சூப்பராக தான் இருக்கேன். ஒரு நாளை நான் மோதகமாய்க்கும் ஒரு நாள் நல்லா பின்னே வச்சாலுமே இருக்கும், நல்லா இருக்குது. ஓகே, அப்படியே எங்களோட கிளம்பு சாப்பாட்டை பார்த்துருப்பீங்க. அடுத்தது வந்து மதியம் லஞ்ச், அதுவும் வந்து சண்டே ஸ்பெஷலாக என்ன அமைதெல்லாம் பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் எங்கே ரெடியாகி நிற்கிறோம்னு சொன்னோன்னே சுபாஷ் சொன்னார், தனக்கும் வந்து இந்த தடிமன் இருமல் எல்லாம் சேரும் வந்து மாறினாக்கு அறவே நல்ல ஒரு கூழ் திருப்தியாக குடிச்சா கரசரமான கூழ் குடிச்சா நல்லா இருக்கும்னு சொல்லி போட்டு இப்போ நாங்கள் வந்து சந்தைக்கு போகிறோம். போயிட்டு கூழுக்கு தேவையான ஐட்டம் எல்லாம் வேண்டி கொண்டுட்டு இன்றைக்கு வந்து கூழ் காய்ச்சி போகிறோம். இந்த பத்தி மாடு மாடுறவங்க நல்லா மாடு மேயுது.
மண்ணிக்காய் குடிச்சா கேஸ் தெரியாது.
சந்தைக்கு வந்து குழு போடுறதான மச்ச ஐட்டம் எல்லாம் வேண்டியாச்சு. சரியோ, அதெல்லாம் வேண்டியாச்சு. அடுத்ததாக வந்து மரக்கறி ஐட்டம் வேண்டணும். அது வந்து மேலே இப்போ வந்து சந்தை மாற்றியாச்சு. இப்போ மேல் மாடியில் இருக்குது. சுவாஸ் போயிட்டேன், சரியான வக்கையாக இருக்குது. அப்போ நான் ரங்கியில் சுவாசை விட்டுட்டேன். ஸோ சுவாஸ் போயிட்டார். ஆனால் மீன் நிலவரத்தை எடுத்துக்கொண்டா ஓகே, இன்றைக்கு உள்ள வேண்டக்கூடிய மாதிரி இருக்குது. நாங்கள் வந்து இப்போ நிறைய கூழ் வைக்கல, கொஞ்சம் தானே. இப்போ எல்லாம் வந்து கால் கிலோ கால் கிலோ தான் வேண்டினது. இந்த விலைக்கு ஓகே வேண்டக்கூடிய மாதிரி இருக்குது.
பாருங்க, பருத்துற சந்தை நிலவரம். சண்டே நாடி எல்லாமே வெளிச்சோடி போய் இருக்கு. இந்த பஸ் எல்லாம் மல்லாவி எல்லாம் போகிறோம்.
ஓ
நாங்கள் ஒருக்கா மல்லாவிக்கு இந்த பஸ்ஸில் ரெண்டு ஏறி போனாங்க.
வவுனியா ஊடா ஒழுங்கா விடுற மாத்த மாத்தல.
வவுனியா, கொழும்பு. யா ஓகே, சந்தையில எல்லாம் வேண்டியாச்சு. மிரக்கறிலாம் வேண்டாம். அப்படி அவன் அம்மா கால் பண்ணா என்ன சமையல் சாப்பாடுன்னு சொல்லி, நான் என் அம்மா பக்கத்தில் தான் நிற்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே சரி அப்போ நீ காலையில் சாப்பாடு தேடி இருக்காதானே, இப்போ இதில் வந்து சுட சுட புட்டு சாம்பார் எல்லாம் செய்து வச்சிருக்கேன்னு சாப்பிட்டு போனேன். ஸோ எனக்கும் வந்து சாப்பிடணும் மாதிரியே இருந்துச்சு. நான் சாப்பிட்டமோன்றெல்லாம் இப்படியே ரவுண்டு போயிடுச்சு வேற சமைச்சிட்டுது. மற்றது வந்து இப்போ கூழ் காய்ச்சல் நாடி லேட் ஆகும் தானே, அப்போ அதையும் வந்து தென்பானான்னு செய்கிறதுக்கு பசியோட இருந்து செய்யலாது. ஸோ அப்போ அங்கால இந்த அம்மா சாப்பிட்ருக்கேன், இங்கால நானும். அப்போ கறியை பாருங்க, இன்னும் குழைக்கையிலே எச்சி ஊறுது. என்ன நம்ம பருப்பு சாம்பார் இவ்வளோ அதில் எண்ணெய் படர்ந்து போயிருக்குன்னு சொல்ல நான் எல்லாத்துக்கும் பொரிச்சு போட்டிருக்கேன். நான் மற்றது உள்ளி முளை எல்லாம் குத்தி போட்டிருக்கா. சூப்பராக தானே இருக்காம்மா. எங்களை கிளியப்பா சாப்பிட்டு கொண்டு இருக்கிறார் வந்து. ம் அரிசி மாப்பிட்டு பருப்பு சாம்பாரும் அப்புறம் வந்து மிளகாய் பொரியல். ஒரு கறி இருந்தாலும் அம்மா நல்லா கரசரமாக தான் சமைப்பா. ஸோ சூப்பராக இருக்குது. ஓகே, அக்ஷயா தைய நிலம் க்ளோஸ் பார்த்தீங்களா? அக்கா போகிறா.
ரெண்டாக்கா அங்க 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 இஞ்சி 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 கொஞ்சம் சிட்டியில் தாங்க இஞ்சி.
அக்கா
அக்கா அக்கா அக்கா லைவ்.
அக்கா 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 அக்கா. ஒடியல் மா பாருங்க, போன வருஷம் நாங்கள் எங்கண்ட பாத்தியில் போட்டு ஒடியல் வச்சுருந்தோம் தானே, அதில் திரிச்சதான ஒடியல் மா. என் ஆசை என்னடான்னு சொன்னால், நாங்கள் தயாரித்த ஒடியல் மாவில் வந்து ஒடியல் கூழ் காய்ச்சோணும்னு சொல்லிட்டு அது இன்றைக்கு நிறைவேறிடுச்சு பார்த்தீங்களா? இந்த இப்போ தான் அரிச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். அப்படியே நம்ம தண்ணிக்கு ஊற போடப்போம். சூப்பராக இருக்குது, ஒன்றும் கெட்டு போயில்லை பார்த்தீங்களா? அது என்ன இந்த மாவில் நாங்கள் கூழ் காய்ச்சோன்னு இருந்திருக்கு. சூப்பர். பார்த்தீங்கன்னு சொன்னால் கூழ் காய்ச்ச நாங்கள் ரெடி. இப்போ குட்டி கூழ் இருந்தாலும் இவ்வளோத்துக்கு தான் காய்ச்ச போகிறோம். அதாவது ஏற்கனவே சொல்லிக்கிறேன், சுபாஷ்க்கு வந்து தடிமன் இருமல் அது எனக்கு தான் எல்லாமே இருக்கிறாள். எழும்பி வந்த நாடி இப்போ வந்து இன்னும் பரிபூர்ணமாக சுகம் அடையணும்னு சொன்னால் நல்ல ஒரு கூழ் ஒன்று குடித்து அதுலேருந்து ரிலீஃப் ஆகும்ண்டு. அப்போ இப்போ அனுஷியாக்கா வந்து சொல்லிக்கா தனக்கும் கொள்ளிக்க சொல்லி அப்படியே வசந்துக்கு அனுவுக்கு அனுஷியாக்காக்கெல்லாம் ஒட்டி அனுட்டியை கொடுத்து விடுவோம். இந்த இந்த பர்சனுக்காக தான் இப்போ நாங்கள் கூழ் காய்ச்ச போகிறோம். இன்றைக்கு வந்து நாங்கள் காய்ச்சறாங்க ஒடியல் கூழுக்கு என்னென்ன மச்ச வகை மரக்கறி இதெல்லாம் போடப்பட்டு இன்றைக்கு ஒரு சூப்பரான காரசாரமான கூழ் காய்ச்ச போகிறோம். வாங்க பார்ப்போம். ஐட்டமாக பாருங்க, திருக்க, அப்புறம் இறால், கணவாய், நண்டு, அடுத்தது இஞ்சால வந்து ஒடியல்மா கரைச்சி வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா? ஒடியல்மா கரைச்சி வச்சாச்சு. அடுத்தது புளிக்கரைசல், முருங்கையில், மரவள்ளிக்கிழங்கு, பைத்தங்காய், பலாக்கொட்டை, அப்புறம் உள்ளி, மிளகு, செத்தல். ஓகே, அஸ்வின் மடியில் பார்த்துக்கொள். அப்படி ஒடியல் கூழ் காய்ச்சிருந்தாண்டு. ஆ பத்தியோ இப்போ இப்போ முருக்கமில்ல பாம்பு போடுற அஸ்வின் சொல்லு பாப்பா.
இறங்குற கட்டத்தில்
வெரி குட். அது எப்படி அடிச்சு கொண்டு வந்துட்டேன்டு பதிய
ம்
உடனடியாக தான் அடிச்சிட்டு.
சுயம்
ம் பாத்தியா? ஆ ம் அடுத்து நாங்கள் முருக்கமிலையே போட போகிறோம்.
பிரிச்சு வேலை செய்யல, பிரிச்சு நீட்டு
நல்லா தான் ரொம்ப முருக்கமிலா போட்டேன்.
இறக்க போறீங்களா?
ஓ முருக்கமிலா போட்டால் அப்புறம் என்ன கட்டம்? இப்போ தான் நான் சொன்னேன் நீ இறக்கைக்காம போடுறேன்ட்டு.
அதான் அழகு சொன்னாங்க.
ஆ அப்போ முருக்கமிலா போட்டால் என்ன கட்டம் அடுத்தது? ஆ அது எப்படி தடிப்பாக வந்துட்டேன்ட்டு.
ம்
ம் பென்சியாக்காவும் ஓடி ஓடி வந்து கொண்டிருக்கிறா சுட சுட குடிக்க. நல்லா சுட சுட கேர சேரமான ஒரு ஒடியல் கூழ் ரெடி ஆயிடுச்சு. ஆவி பறக்க பறக்க நாங்கள் எல்லாரும் பாருங்கோ நம்ம எடுத்து வச்சிருக்கிறோம். இதுக்கு விட்டு வடிவாக குடிக்க போகிறோம். அனுஷாக்காவும் வந்து கொண்டிருக்கிறோம். நிறைய காலம் கூழ் காய்ச்சி ஆனாலும் மறக்கல, கைப்பக்குவம் அப்படி இருக்குது. ஆ நல்ல ஒரு காரசாரமான கூழ் தானே. ம் ஆனால் நான் நினைக்கலண்டே நாங்கள் கூழ் காய்ச்சுவோம். அது திடீரென மாமா அந்த யோசனை. இதோட எல்லாம் பறக்கணும் என்ன, தட்டி மேல் நெற்றி மேல் வரட்டிரு மேல் காய்ச்சல் எல்லாம் ஓடும். பார்த்து பார்த்து அப்படி தான் இன்றைக்கு ஒரு கரசாரமான கூழ். எல்லா சேர்வையும் நல்லா அமைஞ்சிருக்கு.
சாமினி அக்கா வந்து இப்போ கூழ் காய்ச்சின்னு சொல்லி கொடுத்து விட்டவா. காய்ச்சல் வந்தாக்கள் எல்லாருக்குமே அவ எல்லா வீட்டுக்கும் கூழ் அனுப்பி கொண்டிருக்கிறா. காய்ச்சி காய்ச்சி நண்டு கூழ்
அப்போ இந்த என்ன இதில் காய்ச்சினீங்க?
ஆ
தண்ணி தண்ணி பவுசர்லையே காய்ச்சல்
டேசரில்
இல்லை இல்லை,
வந்து எல்லா இடமும் கொடுக்குறீங்களா?
அப்படி இல்லை.
நல்ல நல்ல களியாக கிடக்கு.
நண்டெல்லாம் இருக்குள்ளுக்கா.
ஓ
நண்டு, கனவை, மீன் இல்லை.
அப்போ நீங்கள் வேலைக்காக சொல்லிக்கலாம். வாசம் வந்து நல்லா தான் கிடக்கு. வேலைக்காக சொல்லியிருந்தா சாப்பிடாம இருந்திருப்பேன். இப்போ தான் சாப்பிட்டு அங்கே அதில் படுக்க வச்சேன். படுக்கிறது
அடே.
ஆனால் கொஞ்சம் கூழ் குடிச்சு காட்டல சொன்ன வேணாம்,
கொஞ்சம் கூட குடிச்சு காட்டுறதோ
ம்.
எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி சொல்லி சொன்னோம்.
எனக்கு கொஞ்சம் இதை வையுங்கோ. இல்லை குடியுண்டா கூழ். ஆ நல்ல வாசமாக கிடக்கு. அந்த முருக்கமீன் எல்லாம் போட்டிருக்கு போல. ஏன்னா
ஓ.
முருக்கமீன் என்னென்ன எல்லாம் போட்டது நீ சொல்லுவா. முருகன் என்னென்ன போட்டது?
கனவை, திருக்க, கனவை, நண்டு, இறால்,
திருக்க கிடக்கு, நண்டு கிடக்கு, கணவாய் கிடக்கு, இறால் கிடக்கு, திருக்கையும் கிடக்கு,
திருக்க,
எடுத்து விட்டு குடிங்க காட்டும்.
முருக்கமில, பைத்தங்க, பைத்தங்க.
முருக்கமிலையும் கிடக்கு, மரவள்ளி கிழங்கும் கிடக்கு, பைத்தம் கிடக்கு.
சொல்கிற விட்டுட்டு குடிச்செல்லாம் காட்டணும்.
ஒ ஒருக்கா குடிச்சு காட்டுங்க எப்படி இருக்குன்னு.
ஒன்று கிடக்கு
கொஞ்சம் சூடாக கிடக்கு போல.
சரியான சோறு. இப்போதான் இறக்கி அடுப்பால் இறக்கி வந்தது.
கொண்டு எல்லாரும் இது கோப்பை எடுத்து விட்டு குடிங்க.
சூதானா?
ம். அடுப்பால் அப்படி இறக்கி வந்தது.
ஆ நல்லா களியாகவும் நல்லா திக்கா இதாக இருக்கு. நல்லா இருக்கு. வாசம் எல்லாம் நல்லா இருக்கு.
ம்.
உண்மைக்கு வந்து அந்த அந்த காய்ச்சல் டைமில் இருக்க குடிச்சா நல்லா தான் இருக்கு. தடிமன் தடிமன் டைமில் அப்படியெல்லாம் வேர்த்து ஊற்று போடும்.
ம்.
கிருஷ்ணா கூழ் குடிங்கோவே.
சரிங்க சரியா, நீங்கள் குடிங்க, நாங்கள் போட்டு வரோம்.
ஆ ஆ நன்றி சொல்லிவிடுங்க. ஏன்னா உண்மைக்கு வந்து நல்லா இருக்கு.
ஓ.
நல்லா மற்றதுக்குள்ள அந்த மனதுக்கே முதல்ல
சாரு அக்கா கூழ் குடிக்கிறதுக்கு வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து நிற்கிறேன் வீட்டை.
ஆ
ஓ இப்போ அவருக்கு நாங்கள் வந்து கூழை கொடுப்போம். என்ன பாவம் அவருக்கு காட்டுல கிருஷ்ணாண்ணா.
சரி, கொடுங்க கொடுங்க.
இந்த பாருங்க, கூழை வந்து சுழி ஓடி எடுக்கணும். இப்படி நல்லா எல்லாத்தையும் பார்த்து எடுத்தீங்கன்னா நாங்கள் என்ன இந்த களியை குடிக்கிறது.
இல்லை,
ஆஜிவா எப்போ நல்ல இறாலுகள் கணவாய் எல்லாம் திருக்கி எல்லாத்தையும் பார்த்துட்டு
அது அப்படி எடுக்க கடை குடிங்க.
ஐயோ, அப்படி இருக்கு, நல்லா இருக்குண்ணே.
கிருஷ்ணாண்ணாக்கு நாங்கள் கூழ் கொடுப்போம். எங்களோட சப்ஸ்கிரைபர் வந்திருக்கிற வீட்டை. அப்படி எங்களோட வீடு தேடி வந்திருக்கிறார் யாருன்னு பார்த்தீங்கன்னா என்ன பாப்பளம் உங்களுக்கு ஓ வடிவான முகம்.
பாப்புல போகல சேவடுக்கு.
இந்த பாருங்க, இப்போ எங்களோட அக்கா அந்த கூழை வந்து குடிச்சு காட்ட போறீங்க எப்படி டேஸ்டாக இருக்குன்னு.
ஓ எங்க மான்
மானோ அவங்க அளவுக்கு போட்டான்.
<laughs>
கதவுக்கு போட்டான்.
எடுக்க
மாறி மழை நேரம் சும்மா இருக்கிறது.
இப்படி எடுக்க மாட்டேன்.
ஆ ஆ நான் என்னன்னு சொன்னா anu எடுக்க மாட்டான் தான், நீ எடுக்கத்தான் வேணும். கிருஷ்ணா அப்படி இருக்கு கோல் நல்லா இருக்கு.
ஆ
அப்படி அவர்கிட்ட மனசு எங்க
எப்போ வரீங்க?
போ போ விட விட
அப்படி சும்மா இருக்கீங்களா? நிறைய நாளை அப்புறம் வீட்டை வந்துருக்கிறீங்க.
சாந்தி
ஐயோ அவன் தான் அந்த கூலே அவ ஓடிட்டான்.
எங்க அக்க
அதான் கூழ் குடிக்கிறீங்க.
கிருஷ்ணா அப்ப அங்க போவியா வீட்டை?
அதுக்கெல்லாம் அதிர்ச்சியாக கொடுப்போம், அதுக்கெல்லாம் அதிர்ச்சியாக கொடுப்போம்.
என்ன
தெரியாது உங்களுக்கு சர்வ கமெண்டே போட்டது.
ஆ ஓ
தெரியாத? தெரியாதோ? நீ இப்ப வந்து ஒரு மாசம் அஞ்சு வர போது.
அம்மா கொஞ்சம் தீர்த்துடுங்க.
சரி.
நல்லா இல்லையா கிருஷ்ணா நாமியா? நல்லா அப்படி அது பார்த்தீங்களா சர்வக்கான கூழ் குடிக்கிறதுக்கு ஒரு அண்ணா வந்து நிற்கிறார் வீட்டை. என்ன சூப்பராக இருக்குன்னு சொல்லி உங்களுக்கா? ஓ அப்படி சரி.